உண்மையிலே செம்ம அழகான பிளேசஸ் எல்லாம் அம்பிடுவதோ. மலைக்கு ஒதுங்கி இந்த இடத்துல இந்த இடத்துல எங்களுக்கு கொஞ்சம் நண்பர்கள் கிடைச்சாங்க. இவர் என்னோட கூட வந்தவர். வியூ பாயிண்ட்டுக்கு போய் கொண்டிருக்கக்கூடிய ரோட் தான் இது. முன்னாடி ஏதாச்சும் விளங்குதா? ஃபுல்லாக பனிமூட்டம். பெரிய ஒரு போராட்டத்துக்கு பிறகு பெரிய ஒரு ரிஸ்க் ஒன்று எடுத்து கெளபொக்க அந்த டாப் வியூ பாயிண்ட்டுக்கு வந்து சேர்ந்துட்டோம். மழையில நனைஞ்சி ஃபுல்லாக முடிஞ்சு ஷூத்துக்குள்ளெல்லாம் லிட்டர் கணக்கு தண்ணிக்கு செம்ம கூல். கையெல்லாம் ஈக்குதா இல்லையான்னு விளங்கி இல்லை. செம்ம காற்று காய்ஸ், காற்று அப்படியே அந்த பனி அப்படியே கொண்டு வந்து அடிக்குது மூஞ்சிக்கு. செம்ம கூல் ஆகிக்குது அது. Hi hello guys, welcome back to our channel Sana Views. இன்றைக்கி நாங்கள் சூப்பர்பான ஒரு வியூ பாயிண்ட்டை பார்க்க போக போகிறோம். கெலேபொக்கன்னு சொல்கிற அழகான ஒரு வியூ பொய்ன்ட். அதுக்கு போகக்கூடிய வழியில தான் ஈந்து கொண்டிருக்கிறோம். போகக்கூடிய அந்த வழியும் அவ்வளோ நேச்சர் அவ்வளோ அழகாக இருக்குது. சுற்றி இயற்கை, இடையில இப்படி சின்ன சின்ன அருவிகள், ரப்பர், தேயிலை, பைனஸ்ன்னு சொல்லி வித்தியாசமான ஒரு வியூ. இயற்கைக்கு நடுவில் அழகான ஒரு பயணம் பண்ணி கொண்டிருக்கிறோம் அந்த வியூ பாயிண்ட்டை போய் அடையிறதுக்காக வேண்டி. இன்றைக்கி இந்த வீடியோவில் நாங்கள் எங்கிருந்து அந்த வியூ பொய்ன்ட் போய் அந்த வியூ பொய்ன்ட் பார்க்குறத தான் ஃபுல்லாக இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க போகிறோம் காய்ஸ். ஓகே, எங்களோட சேர்ந்து இந்த வீடியோவில் நீங்களும் கண்டினியூ ஆயிருங்க. கெளபொக்க போயிட்டு அந்த வியூ பொய்ன்ட் அந்த வியூவை பார்க்கலாம் காய்ஸ். கெளபொக்க போய் கொண்டிருக்கிறோம். இப்போ madulkale இருந்து கொண்டிருக்கிறோம். சூப்பர்பான ஒரு வியூ. வியூ பாயிண்ட்டுக்கு போய் கொண்டிருக்கக்கூடிய வழியில் இருந்து கொண்டிருக்கிறோம். உண்மையிலே செம்ம அழகான பிளேசஸ் எல்லாம் அம்பிடுவதோ. சான்ஸே இல்லை, இயற்கை அவ்வளோ அழகாக இருக்குது. ஓ, எங்கட கண்ணை எங்களாலே நம்ப இல்லாம இருக்குது. அவ்வளோ அழகான வியூஸ். நீங்களே பாருங்க காய்ஸ், எவ்வளோ அழகான வியூன்னு சொல்லி. அழகான ஒரு ரோட், சுற்றி தேயிலை செடிகள், மரங்கள், அழகான ஒரு கிளைமேட், பனி கிளைமேட். சா சான்ஸே இல்லை, வேற லெவல், செம்ம வியூ. அங்கே போயிட்டு அந்த வியூ பாயிண்ட்டை பார்க்குறத விட இங்கே travel பண்ணுற இந்த வியூ அவ்வளோ பெஸ்ட்டாக இருக்குது. இங்கே இவ்வளோ பெஸ்ட்னு சொன்னால் அந்த வியூ பொய்ன்ட் எப்படி இருக்கும் பா. ஓகே, போயிட்டு பார்ப்போம்.
கெளபொக்க போகிற வழியில் அழகான ஒரு பள்ளி ஒன்று அமைஞ்சிக்குது. இப்போ நாங்கள் கீழே பார்த்தது மடுல்கலையில் அமைய பெற்றிருக்கக்கூடிய பள்ளி வாயல். அதோட கொஞ்சம் கீழுக்கு தான் madulkale டவுன் இருந்துச்சு, சின்ன ஒரு அழகான ஒரு டவுன். அதை தாண்டி அப்படியே சின்ன ஒரு பாதையில் அப்படியே போய் கொண்டிருக்கிறோம். இன்னும் கொஞ்சம் தூரம் இதே பாதையில் பயணித்தோம்னு சொன்னால் நாங்கள் தேடி வந்த அந்த kelebokka வீவ் பொய்ன்ட் அடைஞ்சு கொள்ளலாம். போய் கொண்டிருக்கிறோம். பாதியில் வந்து பார்த்தா விளங்கும் நல்ல ஒரு மலைக்கு மாட்டின்றோம். ஸோ இந்த ஃபுல்லாக நனைஞ்சிட்டோம், ஒதுங்குறதுக்கு வேறு இடம் இருக்கல. ஸோ இடையில வந்து அப்படியே மலைக்கு நிற்கிறதுக்கு சின்ன இடம் ஒன்று கிடச்சிது. ஸோ அந்த இடத்துல பைக்கை பார்க் பண்ணிவிட்டு, லைக் பைக் பைக்கை பார்க் பண்ணிவிட்டு அப்படியே மலைக்கு ஒதுங்கி இருந்து கொண்டிருக்கிறோம். உண்மையிலே மலைக்கு ஒதுங்கி நிற்கிற இந்த இடமும் பார்த்தா விளங்கும் சூப்பர்பான ஒரு வியூ. செம்ம அழகான ஒரு வியூ, சரியான கூதல். மலைக்கு ட்ரெஸ்ஸும் ஃபுல்லாக நனைஞ்சிட்டுது. ஓகே, பக்கத்தில் சின்ன பெட்டி கடை ஒன்று இருக்குது. அதில் போய் என்ன சரி வாங்கி குடிச்சு கொஞ்சம் உடம்பை சூடாக்கி கொள்வோம். ஓகே கைஸ், மழைக்காக வேண்டி பைக்கை இந்த இடத்துல நிப்பாட்டிக்கிறோம். நாங்கள் இதுக்குள்ளுக்கு தான் மலைக்கு நின்றோம். நிற்கிற அந்த வியூ தான் இது. பார்த்தா விளங்கும் அவ்வளோ அழகான ஒரு வியூ. நாங்கள் போக வேண்டிய அந்த வீவ் பொய்ன்ட் இந்த மேலே விளங்குது, அந்த டொப்புக்கு தான் போகணும். இந்த ரோட்லேயே இன்னும் கொஞ்சம் தூரம் ட்ராவல் பண்ணினு சொன்னால் அந்த வீவ் பொய்ன்ட் அடைஞ்சிக்கலாம். மலைக்கு ஒதுங்கி இந்த இடத்துல இந்த இடத்துல எங்களுக்கு கொஞ்சம் நண்பர்கள் கிடச்சாங்க. இவர் என்னோட கூட வந்தவர். இந்த அண்ணாவெல்லாம் நண்பர்களாக கிடச்சாங்க. இங்கே சின்ன கடை ஒன்று இருக்குது. இங்கே என்ன சரி வாங்கி சாப்பிட்டுட்டோம் அப்படியே நாங்கள் தேடி வந்த அந்த வீவ் பொய்ன்ட்டை போய் ரீச் ஆகி கொள்ளலாம். ஓகே, கடைக்குள்ளுக்கு வந்துட்டோம். அழகான ஒரு கடை உண்டு. ஆனால் சாப்பிட்றதுக்கு என்ன இருக்குது?
அப்படி உங்களுக்கு சுட சுட வடை இருக்குது, பெட்டிஸ் இருக்குது.
ஓகேயா, வடை சாப்பிடுவோம். இந்த கூல் கிளைமேட்டுக்கு பேசிக்கொள்ளையில அவ்வளோ கூல். ஓகே, சுட சுட வடை சாப்பிடுவோம். அழகான ஒரு கடை உண்டு. அதுவும் இந்த கடை அமைஞ்சிக்கிற லொக்கேஷன் ஷா சூப்பர்ப். ஓகே காய்ஸ், செம்ம கூலான கிளைமேட். சூடாக ஒரு பிளேண்டி எடுத்துட்டோம் கடையிலேருந்து. இந்த இடத்துல இருந்து குடிப்போம். லைஃப்பில் மறக்காத ஒரு அனுபவம் ஆயிக்கும். பா, அடிக்கிற கூலுக்கோ செம்ம ஆயிக்கு. நல்லா சூடாக அண்ணன் போட்டு தந்தார் பிளேன்டி உண்டு. ஓகே, இதை குடிச்சிட்டு இன்னும் கொஞ்சம் தூரம் ட்ராவல் பண்ணி நாங்கள் தேடி வந்து அந்த kelebokka வீவ் பொய்ன்ட் போய் அடைஞ்சு கொள்வோம். ஓகே அண்ணா, நான் போயிட்டு வரோம்.
ஓகே ஓகே, பாய்.
அப்போ பாய், நெக்ஸ்ட் டைம் வந்தால் சந்திப்போம்.
ஆ, சந்திப்போம், மீண்டும் சந்திப்போம்.
ஓகே அண்ணா, போயிட்டு வரேன். உண்மையிலே அவ்வளோ அருமையாக பேசினாங்க, மனசுக்கு அவ்வளோ சந்தோஷம்.
இப்போதான் கொஞ்சம் லேசாகிக்குது சாப்பிட்ட பிறகு. மழையும் விட்டுடுச்சு. ஓகே, பார்த்தா விளங்கும் கிளைமேட் ஷேப். ஜேர்னியை கண்டினியூ பண்ணுவோம். ஓகே காய்ஸ், ஃபைனலாக வியூ பாயிண்ட்டுடைய டிக்கெட் கவுண்டர் கிட்ட வந்துட்டோம். முன்னுக்கு பார்த்தா விளங்கும், இதுதான் என்ட்ரன்ஸ். இந்த இடத்துல டிக்கெட் எடுத்துக்கொண்டு கிட்டத்தட்ட இன்னும் ஒரு ஆறு கிலோமீட்டர் அப்படியே இதில் மேலே போகணும். ஓகே, கிளைமேட்டும் சூப்பர்பாக இருக்குது. Travel பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குதுன்னு சொல்லி. ஓகே, இந்த இடத்துல டிக்கெட் எடுக்கணும். மொத்தருக்கு நூறுரூவா விடுறாங்க. இந்த இடத்துல எங்களோட டீட்டெயில்ஸ் எழுதி கொடுத்துட்டு மேலே போகலாம். ஓகே, டிக்கெட் எடுத்துட்டோம். ஒருத்தருக்கு நூறுரூவா, ரெண்டு பேர் இருநூறுவா. டீட்டெயில்ஸ் எல்லாம் எழுதிட்டோம். இங்கே இருந்து ஆறு கிலோமீட்டர் இந்த ரோட்டில் மேலே போகணும். வந்திக்கிற கிளைமேட் மழை. ஸோ மேலே போயிட்டு வியூஸ் எல்லாம் ஒழுங்காக பார்க்க இருக்காது, ஃபுல்லாக பனிமூட்டம்னு சொல்லிட்டு அண்ணன் சொன்னார். ஓகே, இவ்வளோ தூரம் வந்துட்டோம், போயிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குதுன்னு சொல்லி. கீழே இருந்து வாரப்போவே அண்ணன் செல்லியே தான் அனுப்பினாரு. ரோட் சரியான மோசம், ஏண்டளவு கவனமாகவே போக சொல்லின்னு சொன்னால் ஆறு கிலோமீட்டர் மேலே போகணும். அதோட மழை கிளைமேட் வேறு, சின்ன மாதிரி தான் ஈக்குது ரோட். கிளைமேட்டும் அதே மாதிரி தான் ஈக்குது. ஓகே காய்ஸ், போயிட்டு பார்ப்போம் எப்படி அமையுதுன்னு சொல்லி. மேலே எவ்வளோ அழகான வியூ பின்னால். வியூ பாயிண்ட்டுக்கு மேலே போய் கொண்டிருக்கிறோம் டிக்கெட் எடுத்துக்கொண்டு. இன்னும் ஒரு நாலு கிலோமீட்டர் மாதிரி மேலே போகணும். நாங்கள் பயணிக்கக்கூடிய பாதை தான் இது. அவ்வளோ கரடு முரடான ஒரு பாதை. கிளைமேட்டும் வந்திருக்கிறது நல்ல ஒரு மழை கிளைமேட். எந்த அளவு கேர்ஃபுல்லாக தான் மேலே போய் கொண்டிருக்கிறோம். நக்கிள்ஸ் வனத்துக்கு உள்ளுக்கு ஈந்து கொண்டிருக்கிறோம். பெரிய அடர்ந்த காடு சுற்றி. அது முள்ளுக்கு நாங்கள் மட்டும்தான். என்ன சொன்னால் நாங்கள் கீழே புக்கில் மார்க் பண்ணுறப்போ இன்னும் ஒரு வெஹிக்கல் இருந்துச்சு, அவங்க இப்போ ரிட்டர்ன் போயிட்டாங்க. ஸோ நாங்கள் மட்டும்தான் இந்த அடர்ந்த காட்டுக்குள்ளுக்கோ பயணம் செஞ்சு கொண்டிருக்கிறோம். மேலே போக போக செம்ம அட்வான்ச்சராக அமைய போகுதோ. உண்மையிலே வித்தியாசமாகிக்குது, அவ்வளோ அழகாகிக்குது இந்த இயற்கை சூழலை இங்கேருந்து பார்க்குறப்போ. வியூ பாயிண்ட்டுக்கு மேலே போக போக பார்க்குற ஒவ்வொரு வியூவும் செம்மையாயிக்குது காய்ஸ். பா, சான்ஸே இல்லை, அவ்வளோ அழகாயிக்குது. மேலே ஃபுல்லாக அப்படியே பெரிய பனிமூட்டம். அந்த டொப்புக்கு தான் ஏற போகிறோம். ஓகே, ஏறுவோம்.
காய்ஸ் ரோட்டு எப்படி இருக்குது பார்த்தா விளங்கும். அவ்வளோ குன்றும் குழியும். கெட்ட ரிஸ்க் கொண்டு எடுத்து மேலே போய் கொண்டிருக்கிறோம். மேலே உண்மையிலேயுமே நல்ல அட்வென்ச்சராக இருக்குமேன்னு சொன்னால் அப்படி அழகான ஒரு கிளைமேட், சுற்றி பார்க்குற வியூ எல்லாம் வேறு லெவலில் இருக்குது. ஓகே, எப்படி சரி தவண்டு தவண்டு சரி இன்றைக்கி டொப்பை போய்த்து ரீச் ஆகி அந்த வியூவை பார்க்குறோம். ஓகே காய்ஸ் போம். காய்ஸ் மேலே வியூ பாயிண்ட்டுக்கு போய் கொண்டிருக்கக்கூடிய ரோட் தான் இது. முன்னாடி ஏதாச்சும் விளங்குதா? ஃபுல்லாக பனிமூட்டம். இங்கால சைடை பார்த்தா விளங்கும், ஃபுல்லாக பனிமூட்டம், எதுவுமே விளங்குது இல்லை. பாதி தூரம் தான் போய் கொண்டிருக்கிறோம், ஃபுல்லாக பனிமூட்டம். இருந்தாலும் பரவாயில்ல, வந்ததுக்காக வேண்டி மேலே போயிட்டு மேலேருந்து சரி இந்த பனிமூட்டத்தை பார்த்துட்டு வரலாம். ஓகே, ஃபஸ்ட்டில் மேலே போயிட்டு பார்க்கலாம் வியூ எப்படி இருக்குதுன்னு சொல்லி. செம்ம கிளைமேட், ஆனால் ஃபுல்லாக பனிமூட்டம். எங்கே பார்த்தாலும் ஃபுல்லாக பனிமூட்டம். முன்னுக்கு முன்னுக்கு போக ரோட் கூட விளங்குதில்லை, அவ்வளோ பனிமூட்டம். ஸோ அவ்வளோ ஸ்லோவாக தான் போய் கொண்டிருக்கிறோம். இந்த பைக்கை எடுத்து இந்த ரோட்டில் வாரது என்னைக்கு மேலே டயரை வச்ச மாதிரி இருக்குது, அவ்வளோ ஸ்கிட் ஆகுது. அவ்வளோ கேர்ஃபுல்லாக வந்து கொண்டிருக்கிறோம். அதுவும் ஒரு செம்ம ஒரு ஜொலியாக இருக்குது, செம்ம நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாகவும் இருக்குது. பா அழகான குளிர்ந்த காற்று, பேசக்கூட இயலா இந்த பார்த்தா விலங்கு அவ்வளோ பனி பறக்குது, அப்படியே தடவின மாதிரி அவ்வளோ கூதல், கையெல்லாம் ஃபுல்லாக விரைச்சி போயிட்டுது. செம்ம ஆகிக்குது, செம்ம எக்ஸ்பீரியன்ஸ். பா வா பார்த்தா விளங்கும். இந்த ரோட்டில் தான் போகணும், அதுக்கு அங்கால ரோடு இல்லாத மாதிரி தான் விளங்குது. கிட்ட போக போக தான் ரோடு விளங்குது. செம்மை ஆகிக்குது காய்ஸ், செம்மை ஆகிக்குது. ஓகே, அப்படியே போவோம், டொப்புக்கு போயிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குதுன்னு. சரி, வாவ், முன்னுக்கு முன்னுக்கு போகக்கூடிய அந்த ரோட் தான் இது. போக போக ஒன்றுமே விளங்குதில்லை, ஃபுல்லாக பனிமூட்டம்.
நாங்களும் இந்த கெளபொக்க வீவ் பொய்ன்ட்டை தேடி போகிறோம் போகிறோம் போயிட்டு முடியுதே இல்லை. மிச்ச தூரம் வந்துட்டோம். உண்மையிலே வர வர இப்போ மனசுக்கு கொஞ்சம் பயமாயிக்குதுன்னு சொன்னால், நாங்கள் வந்த வழி சரியா இல்லாட்டி பிள்ளையான ரோட்டில் வந்துட்டோமேன்னு சொன்னால், நாங்கள் வர வழியில் இடைக்கிட சின்ன சின்ன ரோட்ஸ் எல்லாம் நிறைய பிரிஞ்சுது. கீழே இருந்து சொன்னாங்க ஆறு கிலோமீட்டர் போனால் ரீச் ஆகி கொள்ளலாம்னு. நான் நினைக்கிறேன் அதை விட தூரம் வந்துட்ட மாதிரி தோணுதோ, பட் இன்னும் ரீச் ஆகலை. பின்னால் பார்த்தா விலங்கும் ஃபுல்லாக பனி சூழ்ந்தோ. இப்படியான ஒரு பாதையில் தான் பயணம் பண்ணுறோம். வடிவேல் செல்கிற மாதிரி ஒரே பனிமூட்டமாயிக்குது. ஸோ அதில் ட்ராவல் பண்ணுறோம். இந்த ரோடும் உண்மையிலே அதே மாதிரி ஒரு ஜோக் கொண்டிக்கிற ரோடை போட சொன்னால் காண காண போட்டு வச்சுக்கிறான்னு சொல்லி அதே மாதிரி தான் ஆயிக்குது. இந்த ரோடும் சரியான மாதிரி கரடு முரடு இருந்தாலும் செம்ம அட்வென்ச்சர் ஆகிக்குது. வித்தியாசமான ஒரு அனுபவம். அடர்ந்த நக்கிள்ஸ்ட காட்டுக்குள்ளுக்கு ஒரு நடுப்பகுதியில் இப்படி அழகாக ட்ராவல் பண்ணி கொண்டிருக்கிறோம். ஓகே, இன்னும் கொஞ்சம் தூரம் போயிட்டு பார்ப்போம் எப்படி அமையுதுன்னு சொல்லி. பா, ஃபைனலாக செம்ம ரிஸ்க் ஒன்று எடுத்து வீவ் பொய்ன்ட் கிட்ட வந்துட்டோம். இதில் இன்னும் கொஞ்சம் தூரம் போகணுன்னு சொன்னால் வீவ் பொய்ன்ட் அடைஞ்சு கொள்ளலாம். வந்திக்கிறது செம்ம மழை கிளைமேட். வாவ், பெரிய ஒரு போராட்டத்துக்கு பிறகு பெரிய ஒரு ரிஸ்க் ஒன்று எடுத்து கெளபொக்க அந்த டாப் வியூ பாயிண்ட்டுக்கு வந்து சேர்ந்துட்டோம். இதுதான் அந்த டாப். பட் கீழேந்து டிக்கெட் எடுக்கிறப்போ சென்னாரு, இப்போ மேலே போனால் மழை கிளைமேட் ஃபுல்லாக ஃபொகி பனி சூழ்ந்தோ எந்த வியூவுமே பார்க்க கிடைக்காதுன்னு சொல்லி சொன்ன மாதிரியே சரிதான். ஃபுல்லாக சுற்றி பனிமூட்டம். இந்த இடத்துக்கு வாரத்துக்கு நல்ல வெயில் கிளைமேட் தான் செட் ஆகும். என்ன சொன்னால் வெயில் கிளைமேட்டில் வந்தால் தான் இந்த இடத்துலேருந்து மொத்த வியூவையும் பார்த்து கொள்ளலாம். இது ஃபுல்லாக மழை கிளைமேட், சுற்றி பனி சூழ்ந்தோ எதுவுமே விளங்குது இல்லை. கெளபொக்க டொப்பில் வியூ பாயிண்டில் நின்று கொண்டிருக்கிறோம். சுற்றி யாருமே இல்லை. வந்திக்கிற கிளைமேட்டும் ஃபுல்லாக மழை கிளைமேட். செம்ம குளிர், பா சான்ஸே இல்லை.
வா, நக்கிள்ஸ்ட அடர்ந்த வனப்பகுதியில் ஒரு டொப்பில் ஒரு வியூ பாயிண்டில் நின்று கொண்டிருக்கிறோம். உண்மையிலே ஆ உண்மையிலே வித்தியாசமான ஒரு வியூ ஆயிக்குது. செம்ம த்ரில்லிங். யாருமே இல்லாத ஒரு நடுக்காட்டில் இப்படியான ஒரு கிளைமேட்டில் வா. இந்த இடத்துல உண்மைக்குமே நல்லா என்ஜாய் பண்ணணும்டா. ஃபுல்லாக நல்ல ஒரு வெயில் கிளைமேட்டில் வந்தேன்னு சொன்னால் சூப்பர்பாக ஆயிக்கும். ஆனால் இதுவும் நல்ல ஜொலியாக ஆயிக்குது, வித்தியாசமான ஒரு அனுபவம் ஆயிக்குது. வா, தூரத்துக்கு எதுவுமே விளங்குது இல்லை, ஃபுல்லாக பனிமூட்டம். கிட்ட போயிட்டு பார்க்க பார்க்க தான் ஓண்டா விளங்குது. ஆனால் தூரத்தில் உள்ள எந்த ஒரு வியூவுமே விளங்குது இல்லை. செம்ம கூல் காய்ஸ், செம்ம கூல். அதை விட காற்று நெருப்பு எடுக்குது காற்று. குடைக்குள்ளு கீந்து கொண்டிருக்கிறேன் மழைக்கு நிலையாம. உங்களுக்கும் இந்த மழையிட சத்தம் கேட்கும்னு நினைக்கிறேன். கெளபொக்க டொப்பில் இருந்து பார்க்குற வியூ தான் இது. ஆனால் எதுவுமே விளங்குதில்லை. இருந்தாலும் வந்ததுக்காக வேண்டி பார்த்துட்டு போம். செம்ம காற்று காய்ஸ், காற்று அப்படியே அந்த பனி அப்படியே கொண்டு வந்து அடிக்குது மூஞ்சிக்கு. செம்ம கூல் ஆயிக்குது அது. வா, வித்தியாசமான ஒரு அனுபவம், செம்ம ஆயிக்குது. வா, செம்ம காற்று, பேசவால் மேலா பல்லெல்லாம் கடிபடுது, அவ்வளோ கூல். வா, சுற்றி எல்லாமே பார்க்குற எல்லாமே வெள்ளையா தான் நிற்குது, எதுவுமே விளங்குது இல்லை, ஃபுல்லாக பனிமூட்டம். வெளியில போயலாம் செம்ம மழை, பார்த்தா விளங்கும், எதுவுமே விளங்குது இல்லை. செம்ம மழை, ஃபுல்லாக நனைஞ்சிட்டோம். சரியாத மாதிரி கூலாயிக்குது. இப்போ திரும்ப வந்த மாதிரியே கீழே போகணும், போயிட்டு ரோட்டை ரீச் பண்ணி கொள்றதுக்காக வேண்டி. அதுவும் அதை விட பெரிய ரிஸ்க் உண்டாயிக்குமேன்னு சொன்னால் எதுவுமே விளங்குதில்லை. இப்படியான ஒரு கிளைமேட்டில் திரும்ப போகிறேன்னு சொல்கிறது பா செம்ம அட்வென்ச்சர். ஓகே, வந்தாச்சு, போய்த்தானே ஆகணும்.
செம்ம கூல் காய்ஸ். ஃபுல்லாக இந்த பார்த்தா விலங்கு மலையில் நனைஞ்சி ஃபுல்லாக முடிஞ்சு ஷூத்துக்குள்ளே எல்லாம் லிட்டர் கணக்கு தண்ணி. செம்ம கூல். கையெல்லாம் ஈக்குதா இல்லையான்னு விளங்கி இல்லை. ஓகே, சுற்றி ஃபுல்லாக காடு, ஃபுல்லாக பனிமூட்டம், அழகான ஒரு வியூ. ஆனால் ஃபுல்லாக பார்க்க கிடைக்கலன்னு சொன்னால் ஃபுல்லாக பனி மூடிடுச்சு. செம்ம த்ரில்லான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். யாருமே இல்லாத ஒரு இடத்துல ஒரு அடர்ந்த காட்டில் செம்ம எக்ஸ்பீரியன்ஸ், லைஃப்பில் மறக்காத எக்ஸ்பீரியன்ஸ். எல்லாம் வந்து உங்களுக்காக வேண்டித்தான் இவ்வளோ ரிஸ்க் எடுத்து இந்த மலையில் இந்த இடத்துக்கு வந்தோம். உண்மையிலே பெஸ்ட். ஓகே காய்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதே மாதிரி இன்னும் ஒரு வித்தியாசமான சூப்பர்பான வீடியோவில் சந்திப்போம் காய்ஸ். அது வரைக்கும் see you, bye bye.